சில காரணிகள் பெண்களை இரண்டாம் முறை திரும்பி பார்க்க வைக்கும் பெண்களுடைய கண்கள் அவர்களுடைய நிறம் உடை நேர்த்தி என பல உண்டு எனக்கு முக்கிய காரணியே இந்த கூந்தல்தான் அடர்த்தியான கூந்தல் உடையவர்களை திரும்பி பார்க்காமல் வர இயலாது முதலில் வேலைக்கு சேர்ந்த பொழுது எனக்கு சமமான வயதில் படிப்பில் அனுபவத்தில் இருந்த பெண்களை விட மூன்று வயது மூத்தவளான இவளை தான் திரும்பி பார்த்தேன் இவளது கூந்தல் அடர்த்தி பிடித்திருந்தது அடிக்கடி பார்ப்பேன் ரசிப்பேன் என் கைகள் அவள் கூந்தலை வருடி கோதி பின் கழுத்தினை அடைந்த பொழுது அவள் முகத்தை கவனித்தேன் அவள் கண்கள் மூடிக்கொண்டிருந்தாள் உதடுகள் மெலிதாக மிக மெலிதாக நடுங்க முறுவதை என்னால் உணர முடிந்தது அவளை ஊடுருவும் என் பார்வைகளை அவள் உணரவும் தொடங்கினாள் ஒருமுறை மானிட்டரை கவனித்துவிட்டு திரும்பி புருவத்தை மட்டும் உயர்த்தி என்ன என்று என்னை பார்த்து கேட்டாள் நான் தோள்களை குலுக்கி ஹம் ஒன்றுமில்லை என்றேன் முறைக்காமல் திரும்பி கொண்டாள் பின்பக்கம் இருந்து அவள் கூந்தலை மட்டும்தான் நான் பார்த்து நின்றால் யார் நம்புவார்கள் பெரும்பாலும் அவளை பார்க்கும் கூந்தலையே கவனித்துக் கொண்டிருந்தவன் வேலை நிமித்தமாக அவளுடன் பேசுகையில் முழுதாக கவனிக்கவும் துவங்கினேன் என்னை விட ஒரு இன்ச் உயரம் நிறம் என் நிறம்தான் அவள் உடல் வாக்கு புடவையில் கச்சிதமாக பொருந்துவதால் அதிக நாட்கள் புடவைதான் சரளமான ஆங்கில புலமை ஆனால் சிறிது உதடுகள் பேசாத பொழுது இருப்பதே தெரியாத அளவு சிறிய உதடுகள் அதிகம் வெளிப்படாத ஒன்றினையே மனம் ஆவலாக தேடும் அவள் பேசுகையில் உதடுகளையே உற்று கவனிக்கத் துவங்கினேன் என் பார்வை அவளை எரிச்சலூட்டுவது புரிந்தாலும் அவள் தடுக்கும் வரை தொடலாம் என்று தொடர்ந்தேன் அவளால் என்னை ஒதுக்க இயலவும் இல்லை அவளுக்கு வேலையில் திறமையும் அனுபவமும் அதிகம் ஆனால் துணிச்சல் என்னில் பாதில் கூட இல்லை என்னிடத்தில் கேட்காமல் எதையுமே முடிவெடுக்கும் தைரியம் அறவே அவளுக்கு இல்லை எனக்கு அது அதிகம் அதை ஆரம்பத்தில் அவளே திமிரு என்று சொன்னாள் ஆனால் பல விஷயங்களில் நான் எடுத்த துணிச்சலான முடிவுகளின் பலன்கள் சாதமாக இருந்ததைக் கண்டு போக போக முக்கிய முடிவுகளை எடுக்க என்னை அணுகவும் துவங்கினாள் இருவரும் நெருங்கினோம் எந்த வேலையும் ஒருவர் இல்லாமல் மற்றவர் செய்யமாட்டோம் என சொல்லும் அளவிற்கு நெருங்கினோம் அவள் உதடுகள் நடுங்குவதை கவனித்த எனக்கு இந்த தருணத்தில் அவள் கைகள் என்ன செய்து கொண்டிருக்கிறது என தெரிந்து கொள்ளும் ஆர்வமும் வந்தது அதையும் பார்த்தேன் கண்களைப் போலவே கை விரல்களையும் இறுக்கமாக மூடி எதற்கோ தயாராக விரைப்பாக வைத்துக் கொண்டிருந்தாள் அவளுடன் நெருங்கிப் பழக துவங்கிய பின்னர் என்னால் கூந்தல் அடர்த்தியையும் உதடுகளையும் கவனிப்பதோடு நிறுத்தி கொள்ள முடியவில்லை முழுமையாக ரசிக்கவும் துவங்கினேன் அவள் அதை கவனித்து கேட்கும் பொழுது போர் அடிக்குது அதான் சைட் அடிச்சுக்கிட்டு என்று சொல்வேன் அவளுக்கென்று நெருக்கமான நட்பு வட்டம் அமையவில்லை அதற்கு அவளை மிகப்படுத்தி காட்டும் அவளது தோற்றமும் ஒரு காரணம் அதிகம் சிரிக்காதவளிடம் நெருங்க பெரிதாக யாருக்கும் விருப்பவும் இல்லை புடவையும் கண்ணாடியும் ஏதோ டீச்சர் மாதிரி என்பார்கள் நான் அவள் கண்களை அதிகமாக பார்த்து பேசாததால் எனக்கு அவள் கண்ணாடி பிரச்சனையாக படவும் இல்லை இவளை பற்றிய கிசுகிசு ஒன்று உண்டு இரண்டு வருடத்திற்கு முன்பு இதே அலுவலகத்தில் ஒருவன் அவளிடம் காதலை சொன்னதாகவும் இருவரும் காதலித்ததாகவும் கண்டிப்பாக திருமணம் செய்து கொள்வார்கள் என அனைவரும் நினைத்திருக்கும் பொழுதுதான் பிரிந்து விட்டதாகவும் அவன் வேறு ஒரு அலுவலகத்திற்கு சென்று விட்டதாகவும் கூறினார்கள் இது உண்மையாக இருந்தாலும் பொய்யாக இருந்தாலும் எனக்கு உபயோகப்பட போவது இல்லை என்று நான் அதனை விட்டுவிட்டேன் தேவைப்பட்டால் அவரிடமே கேட்டுக்கொள்ளலாம் என்று விட்டேன் எனக்கு தேவையில்லாமல் சொந்த விவரங்களை பற்றி கேட்பது பிடிக்காத ஒன்று அவள் கொண்டு வந்த உணவிலை சாப்பிட்டுவிட்டு அம்மா சமையலா என கேட்டதற்கு அவள்தான் சமைத்ததாகவும் அம்மாவும் தம்பியும் தாத்தா வீட்டில் இருப்பதாகவும் கூறினாள் அவள் தந்தை பற்றி அவளும் கூறவில்லை எனக்கும் கேட்கவும் தோன்றவில்லை எனக்கு தேவைப்பட்ட தகவலான அவள் தன் தோழியுடன் தனியாக வீடு எடுத்து தங்கியிருந்ததை மட்டும் தெரிந்து கொண்டேன் அவள் கண்களும் விரல்களும் இறுக்கமாக மூடியிருந்ததை பார்க்கவும் எனக்கு சீண்ட வேண்டும் போல இருந்தது ஆசிரியரிடம் அடி வாங்குவதற்கு முன்பு உடலை விரைப்பாக்குவதைப் போல இறுக்கமாக நின்றிருந்தாள் எனக்கு இறுக்கம் பிடிக்காது அவளை தளர்த்த மெதுவாக எனது மற்றொரு கையினால் அவள் மடிக்கணினியின் அருகிலுள்ள சதையை கிள்ளினேன் ஷா என்றவாறு கண் திறந்தாள் எனக்கு இப்படி கிள்ள பழகியது அவள்தான் கணினியில் எனக்கு அவளை விட வேகம் வரும் அவள் கணினியில் வேலை பார்க்க துவங்கிவிட்டால் எனக்கு போரடிக்கும் ஆதலால் அவளுடைய கணினி வேலையையும் நானே செய்ய துவங்கினேன் அவர் அருகில் என் வேலையை கவனித்து கொண்டே பேசி கொண்டிருப்பாள் எனக்கேனும் நான் தவறு செய்யும் போது எனது வலது கையை கிள்ளுவாள் தீண்டுதல் அங்குதான் எங்களுக்குள் துவங்கியது வலித்தாலும் நான் வேண்டுமென்றே கண்டுகொள்ள மாட்டேன் அப்பொழுதுதான் அவள் மீண்டும் கிள்ளுவாள் என்பதற்காக போக போக தவறு இலக்கையில் ஒருவரை மற்றவர் கிள்ளுவது எங்களுக்குள் வழக்கமானது தொடுதலும் இயல்பானது எனக்கு அலுவலகத்தில் மற்ற பெண்களுடனும் பழக்கம் உண்டு அவர்களை டார்லிங் டியர் என்று அழைத்து மற்ற நண்பர்களை வெறுப்பேற்றி விளையாடுவது போல இவரிடம் செய்ய மாட்டேன் இவள் வேறு என் நாட்களின் அதிசய நேரங்கள் அவளுடன் தான் செலவானது வேலை இருக்கிறதோ இல்லையோ இருவரும் அருகாமை இருவருக்கும் பிடித்திருந்தது வெளியே சுற்று துவங்கினோம் அவள் காரில் எப்பொழுதும் அவள்தான் ஓட்டுவாள் அவளுடைய கலை பொருட்கள் தேடுதலுக்கு என்னை தவிர்த்து துணை யாரும் இல்லை அதிகம் சுற்றியது அவள் வேலைக்காகத்தான் நான் படத்திற்கு மட்டும்தான் அழைத்தேன் பார்க்க பழக்கமில்லை என்று சொல்லிவிட்டார் ஒருமுறை மாடர்ன் ஆர்ட் கேலரிக்கு அவளை அழைத்தேன் சர்வீஸுக்கு சென்ற கார் வந்ததும் நாளை போகலாம் என்றாள் இன்றே கடைசி நாள் என்று வம்படியாக என் பைக்கில் அழைத்துச் சென்றேன் யாருடனும் புடவை கட்டி ஒரு பக்கமாக அமர்ந்து சென்று பழக்கமில்லை என்பதால் போய் சேரும் வரை என் தோள்களை இறுக்கமாக பிடித்திருந்தாள் என் தோள்களை பிடித்திருந்த அவளது கைகள் மெதுவாக என் பின்னங்கழுத்தையும் தேடி பிடித்தது என் தலைமுடியை கோதியது என் கைகளை அதன் போக்கில் விட்டுவிட்டேன் என் கவனம் இதழ்களில்தான் இருந்தது துவக்கத்தில் என் பார்வைகளால் அடைந்தவள் இப்போது எப்படி நல்லா இருக்கா என்று என்னிடம் ஒப்புதல் கேட்டுவிட்டுதான் துணிகளையே வாங்குகிறாள் இருவருக்குமான இடைவெளி குறைந்து கொண்டே வந்தது அவளுக்கு தெரியும் என் பார்வைகளை குறித்து இருந்தும் என்னை சரியாக கையாண்டாள் இயல்பாக நெருங்கி கொண்டிருந்த எனக்கு ஒரு கட்டத்தில் அவள் எல்லை வகுத்து தடை போடுவது புரிந்தது அதை தாண்ட வேண்டும் என்ற எண்ணமும் எனக்கு வந்தது அதுவரை எதையும் திட்டமிட்டு பழக்கமில்லாத நான் சில திட்டங்களையும் வகுத்தேன் அவளை அடைய வேண்டும் என எண்ணவும் துவங்கினேன் என் நடவடிக்கைகளில் தெரியும் சிற்சில மாற்றங்களை அவளும் கவனித்தாள் மெதுவாக என் பேச்சு எதை நோக்கி அழைத்துச் செல்கிறது என்று அவளுக்கும் புரிந்தது எனக்கு மூன்று வயது மூத்தவள் இவ்வளவு சிந்தித்து எவ்வளவு சந்தித்திருப்பாள் எனது பேச்சுகளில் சரியான இடத்தில் கத்திரி போட்டாள் ஆனால் என்னிலிருந்து கொஞ்சம்கூட கொஞ்சம் கூட விலகவும் முயற்சிக்கவில்லை அவள் என்னை இப்படியே நெருக்கமான தோழனாக வைத்திருக்கவோ விரும்பினாள் ஆனால் என்னால் அது முடியவில்லை அவளை வேறு கோணத்தில் பார்க்க துவங்கிவிட்டேன் யோசிக்க துவங்கி விட்டேன் ஆனால் அவள் அதையெல்லாம் விரும்பாத போது என்னால் முன்பு போல அவளை தீண்டி இயல்பாக விளையாட இயலவில்லை நான் சற்று விளையதால் அவளாலும் உரிமை எடுத்துக்கொள்ளவும் முடியவில்லை அவள் பாவம் என்னுடைய தவறுதான் எனக்கு தான் வேறு மாதிரியான எண்ணங்கள் வந்தது என்னுடைய தவறினால் அவளுடைய நெருங்கிய நண்பனை அவள் இழக்கவும் துவங்கினாள் இடையே உருவான இடைவெளி என்னை விட அவளை மிகவும் பாதித்தது பலமுறை உனக்கு என்னதாண்டா பிரச்சனை என்று பதில் தெரிந்து கொண்டே கேட்பாள் ஒருமுறை தாங்காமல் நீதான் பிரச்சனை என்று சொல்லிவிட்டு கோபத்தில் அவள் கையை கிள்ளினேன் டேய் வலிக்குது விடுறா என்று பிறகுதான் விட்டேன் எனக்கும் வலிக்குது என்று சொல்லிவிட்டு எழுந்து வந்துவிட்டேன் இரவு தொலைபேசியில் அழைத்து பேசினாள் டேய் ப்ளீஸ்டா இதெல்லாம் வேணண்டா முன்ன மாதிரி என் கூட பழகேன் என்றாள் முயற்சி பண்ணேன் என்னால் முடியல எனக்கு பிடிக்கலடா உன் கூடன்னு இல்ல பொதுவாக அதை யோசித்தாலே குமட்டுது எனக்கு அது வேணாண்டா புரிஞ்சுக்கோ என்றார் நான் என்ன பண்ணணும் என்றேன் என் கூட முன்ன மாதிரி இரு இந்த நினப்பு வேண்டாம் என்றார் அவள் வேண்டாம் வேண்டாம் என்னும் போதுதான் எனக்குள் தீ அதிகமாக எரிந்தது எப்படி செய்ய வேண்டும் என்றெல்லாம் தெரியவில்லை எனக்கு வேண்டும் என்று மட்டும்தான் தோன்றியது அடுத்த நாள் அவளிடம் போய் இயல்பாக பேச முடியும் என்று எனக்கு தோன்றவில்லை விடுப்பு எடுத்துக்கொண்டேன் அதுக்கு அடுத்த நாளும் செல்லவில்லை அவளிடமிருந்து அழைப்பும் வந்தது எடுக்கவும் இல்லை அதுக்கு அடுத்த நாளும் செல்லவில்லை மூன்றாம் நாள் மாலை அவளிடமிருந்து ஒரு குறுந்தகவல் வந்தது கம் டு மை ஹோம் என்று எந்த அர்த்தத்தில் அனுப்பினாள் என்று புரியாமல் யோசித்துக்கொண்டு கொண்டு அமர்ந்ததே அவளுக்கு அழை அவளை அழைத்துக் கேட்கவும் எனக்கு தயக்கமாக இருந்தது அடுத்த ஒரு குறுந்தகவலும் சில நிமிடங்களிலேயே வந்தது ஐ எம் அலோன் கம் டு மை ஹோம் என்று எனக்கு புரிந்தது ஒரு மாதிரியான பதட்டத்துடன் நான் கிளம்பினேன் அவள் முளைத்து கொண்டே வரவேற்றாள் சோபாவில் அமரவும் செய்தாள் அருகருகே அமர்ந்தாள் என் கையை பிடித்து கிள்ளினாள் இவளே போதுமென நினைத்து நிறுத்தும் வரை நான் எதுவுமே பேசவில்லை என்னடா உன் பிரச்சனை அமைதியாக இருந்தேன் உனக்கு அது மட்டும்தான் முக்கியமில்லை நிமிர்ந்து அவளை பார்த்தேன் அவள் முகத்தில் முறைப்பு மாறியது இருவரும் எதுவுமே பேசாமல் இருந்தோம் மெதுவாக கை விரல்களை அவள் காதோரம் கொண்டு சென்று முடிகளை ஒதுக்கிவிட்டு கோதிவிட்டேன் என் கைகள் அவள் கூந்தலை வருடி கோதி அவள் பின் கழுத்தினை அடைந்த பொழுது அவள் முகத்தை கவனித்தேன் அவள் கண்கள் மூடிக்கொண்டிருந்தாள் உதடுகள் மெலிதாக மிக மெலிதாக நடுங்க முறுவதை என்னால் உணரவும் முடிந்தது அவள் உதடுகள் நடுங்குவதை கவனித்த எனக்கு இந்த தருணத்தில் அவள் கைகள் என்ன செய்து கொண்டிருக்கிறது என தெரிந்து கொள்ள ஆர்வமும் வந்தது பார்த்தேன் கண்களைப் போலவே கை விரல்களையும் இறுக்கமாக மூடி எதற்கோ தயாராக விரைப்பாக வைத்து கொண்டிருந்தாள் அவள் கண்களும் விரல்களும் இறுக்கமாக மூடியிருப்பதை பார்க்கவும் எனக்கு சீண்ட வேண்டும் போல இருந்தது கண் திறந்தவள் என்னை பார்த்தாள் அவள் பார்த்ததுமே இதழோடு இதழ் பதித்தேன் என் கைகள் அவள் தலை என்னிலிருந்து விலகிச் செல்லாமல் பிடித்திருந்தது அவள் கைகள் என் தோள்களில் இருந்தது முதலில் தள்ள முயற்சித்த இரண்டும் பிறகு அமைதியானது என் பிடித்து பிடித்திருந்த அவளது கைகள் மெதுவாக என் பின்னங்கலத்தையும் தேடி பிடித்தது என் தலைமுடியை கோதியது என் கைகளை அதன் போக்கில் விட்டுவிட்டேன் என் கவனம் இதழ்களில்தான் இருந்தது இருவருக்கும் விட்டு விலக ஒருவரை ஒருவர் எதிர்கொள்ள கூச்சமாக இருந்தது அவளை விலகாமலேயே படுக்க அறைக்கு அழைத்துச் சென்றேன் படிப்படியாக துவங்கினேன் என் விரல்கள் அவள் இடையை தாண்டியதும் அவளிடம் ஏதோ மாறியது தெரிந்து கண்கள் திறந்து பார்த்தேன் அவள் என்னை வெறித்து பார்த்து கொண்டிருந்தாள் பெயர் சொல்லி அழைத்தேன் பதில் இல்லை எந்த அசைவும் இல்லை எனக்குள் சர்மமும் வடிந்து போனது அவள் கன்னத்தை மெதுவாக தட்டினேன் திடீரென அவள் கண்களில் பொல பொலவென நீர் கொட்டியது பெருங்குரலில் வந்த அழுகையை அடக்கி கொண்டு என்னை அணைத்து கொண்டாள் என்ன நடந்தது என்ன செய்வது என்று தெரியாமல் இருந்தேன் வெகு நேரம் அவள் என் அணைப்பில் இருந்தாள் அவளிடமிருந்து எந்த அசைவும் இல்லை அப்படியே படுக்க வைத்தேன் விட்டாளா இல்லை மயங்கி விட்டாளா என தெரியவில்லை விலகி அமர்ந்து யோசிக்கத் துவங்கினேன் விட்டு செல்லவும் மனமில்லை அவளை எழுப்பவும் மனமில்லை குழப்பமாக இருந்தது நேரம் கடந்து நடு நிசிய நெருங்கியது கிளம்பிவிடலாம் என்று முடிவு செய்தேன் அவளை திரும்பி பார்த்தேன் அவள் உதடுகள் அசைவது போல இருந்தது காதை அவள் உதலடுகை கொண்டு சென்று கேட்டேன் அப்போது அவள் சொன்னாள் அப்பா வேண்டாம்பா வலிக்குதுப்பா வேண்டாம்பா என்று இதையே திரும்பத் திரும்ப சொல்லிக் கொண்டிருந்தாள் மீண்டும் மீண்டும் அதையேதான் சொல்லிக் கொண்டிருந்தாள் யோசித்தேன் எனக்குள் ஏதோ புரிந்தது போல இருந்தது வாசல் வரை சென்று கதவை அடைத்திருக்கிறதா என்று பார்த்துவிட்டு மற்ற அறைகளில் எரியும் விளக்குகளையும் அணைத்துவிட்டு வந்து அவள் அருகே படுத்தேன் அவள் நெற்றியில் முத்தமிட்டுவிட்டு அவள் தலையை மெதுவாக எடுத்து என் நெஞ்சில் வைத்து கொண்டு அவளுடனே சேர்ந்திருக்கவும் துவங்கினேன் அவள் ஆரம்பத்தில் நான் அம்மாவுடனும் தம்பியுடனும் வாழ்வதாக சொன்னவள் அப்பாவை பற்றி சொல்லவில்லை அது ஏன் என்று எனக்கு இப்போதுதான் தான் புரிந்தது இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள் முடிந்தளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் மேலும் இது போன்ற பல வீடியோகளை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம என்ன சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்